தொட்டு பாரு, தரமான மாடு, புடிச்சு பாரு. மாட்டு பேர் செங்கோடன். Super super super. அச்சடா, சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. ஆனந்த் பாலண்டர் மாடு. இடைமலைப்புதூர் ஆனந்த் பாலண்டர் மாடு. செங்குறிச்சி கணபதி வல்லத்தரசு மாடு. தரமான மாடு, தொட்டு பார். காலையில் மாடு புடிச்சு பார். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. தரமான மாடு, புடிச்சு பார். ஒரு ஆள் பிடிங்க தம்பி. சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு. தரமான மாடு, புடிச்சுப்பார். காலையா பாத்திரம் புடிச்சுப்பார். செங்குறிச்சி கணபதி வல்லத்தரசு வந்த மாடு. இடைமலைப்புதூர் ஆனந்த் பாலண்டர் மாடு. சூப்பர் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்,
ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள். தம்பி, ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள்.
ஒரு ஆள்.
யாருக்கும் பரிசு விட்டுருங்க, மாடு வெற்றி பெற்றது. யாருக்கும் பரிசு விட்டுருங்க, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. யாருக்கும் பரிசு விட்டுருங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு
மாடு வெற்றி பெற்றது. கயத்து போட்டு விட்டு போங்க, இந்த மாடுக்காரனே. மாடு வெற்றி பெற்றது. கயத்து போட்டு கூட்டி போங்க. அரே, மாடு வெற்றி பெற்றது. கயத்து போட்டு கூட்டி போங்க.